Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் செவன் அணுக்களும் மூலக்கூறுகளும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் சரியா தவறா? தவறு எனில் கூற்றினை திருத்துக. இது கீழே வந்து மொத்தம் ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரு தனிமங்கள் இணைந்து ஒன்றுக்கு மேற்பட்ட சேர்மங்களை உருவாக்கும். இந்த கூற்று வந்து சரி. இரு தனிமங்கள் இணைந்து ஒன்றுக்கு மேற்பட்ட சேர்மங்களை உருவாக்கும். இந்த கூற்று வந்து சரியான கூற்று. ஆன்சர் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், மந்த வாயுக்கள் அனைத்தும் ஈரணு மூலக்கூறுகள் ஆகும். இதுக்குள்ள ஆன்சர் வந்து தவறு. இந்த கூற்று வந்து தவறு. ஃபஸ்ட்டு ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு நெக்ஸ்ட் லைனில் சரியான கூற்று எடுத்து எழுதணும். சரியான கூற்று என்னென்னா ஈரணு கிடையாது, இதை கட் பண்ணிவிட்டு ஓரணு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா மந்த வாயுக்கள் அனைத்தும் ஓரணு மூலக்கூறுகள் ஆகும். மந்த வாயுக்கள் அனைத்தும் ஓரணு மூலக்கூறுகள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சரியான கூற்று எழுதணும். தவறு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு நெக்ஸ்ட் லைனில் சரியான கூற்று இந்த லைன் எழுதணும். ஓகே, சரியான கூற்று எடுத்து எழுதணும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், தனிமங்களின் கிராம் அணுநிறைக்கு அலகு இல்லை. இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு சரியான கூற்று என்னென்னா தனிமங்களின் கிராம் அணு நிறையை கிராமில் குறி குறிப்பிடலாம். கிராம் கிராமில் வந்து நம்ம சொல்லுவோம் அணு நிறைய. ஓகே, தனிமங்களின் கிராம் அணு நிறையை கிராமில் குறிப்பிடலாம். இதான் வந்து சரியான கூற்று. இதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து அணு நிறைக்குன்னு இருக்கலாம், இதை வந்து அணு நிறையை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணி எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இதை கட் பண்ணிவிட்டு இதை எழுதிக்கோங்க. கிராமில் குறிப்பிடலாம். தனிமங்களின் கிராம் அணு நிறையை கிராமில் குறிப்பிடலாம். இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஒரு மோல் தங்கம் மற்றும் ஒரு மோல் வெள்ளி ஆகியவை ஒரே எண்ணிக்கையிலான அணுக்களை கொண்டிருக்கும். இந்த கூற்று வந்து சரி. ஒரு மோல் தங்கம் மற்றும் ஒரு மோல் வெள்ளி ஆகியவை ஒரே எண்ணிக்கையிலான அணுக்களை கொண்டிருக்கும். இந்த கூற்று வந்து சரியான கூற்று. ஆன்சர் வந்து சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், சிஓ டூவின் மூலக்கூறு நிறை நாற்பத்தி ரெண்டு கிராம்.
இந்த கூற்று வந்து தவறு, ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஆன்சர் வந்து இதில் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நாற்பத்தி ரெண்டு கிராம் கிடையாது, நாற்பத்தி நாலு கிராம். இந்த நாற்பத்தி ரெண்டு கட் பண்ணிவிட்டு நாற்பத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சரியான கூற்று என்னென்னா சிஓ டூவின் மூலக்கூறு நிறை நாற்பத்தி நாலு கிராம். இதான் வந்து சரியான கூற்று. ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு சரியான கூற்று எழுதிக்கோங்க. இதோட யூனிட் செவனில் உள்ள சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் செவனில் உள்ள கூற்றும் காரணமும் அது கீழே கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.